ஜனமோகன மனசி ஜ கோட்டி சுந்தரவதனஹ கச்சதி ராஜ குமாரஹ. சாயக பூர்ண வரதூணீரஹ சுகுமார சுந்தரஹ கோதண்டதரஹ கச்சதி ராஜ குமாரஹ. முதல் திக்விஜயம். 8 திசைகளும் தெளிவா இருக்கு. தேவாள்லாம் புஷ்பவர்ஷம் பண்றா. ரெண்டுத்தையும் பார்த்தால் பரமேஸ்வரன் சிவபெருமான் பின்னாடி போற சிவகுமாராள் மாதிரி இருக்கு என்று சொல்றார். தேஜஸ்விகளா இருக்கா குழந்தைகள். சுகுமார சுந்தரார், கோதண்டபாணியா இருக்கிறார். மத்த கஜ கதியில போறாராம் ராமர். மத கஜ கமனோ முனிஜன மோகன, கோட்டி மன்மத லாவண்யனா இருக்கிறார். பெரிய மகர்ஷிகளுடைய மனசெல்லாம் கூட மோகிக்க வைக்கிறார். அது மாதிரி இருக்கக்கூடிய ராமர் விஸ்வாமித்திரர் பின்னாடி நடந்து வர்றதுங்கிறது கண்கொள்ளா காட்சியா இருக்கு. சில சமயம் சில இடங்கள்ல அப்படி நின்று லக்ஷ்மணனுடைய தோள்ல இப்படி கை வச்சு நிற்பாராம். லக்ஷ்மண பூஜ விந்யஸ்தகர ஹாயா. லக்ஷ்மணன் கையில, லக்ஷ்மணனுடைய தோள்ல தன்னுடைய கையை வச்சுண்டு அவர் நிற்கிற அழகு. அப்படி நிற்கும் பொழுதே என்ன பண்ணுவார்னா தன்னுடைய சரணத்தை அப்படி மாற்றி வச்சுப்பார். வித்தியஸ்த பாதனா மாற்றி வச்சுண்டு இடுப்பில் ஒரு கையை வச்சுன்னு இப்படி ஒரு பார்வை பார்ப்பார். லலித திரிபங்கி சாரு சரீரஹ கச்சதி ராஜ குமாரஹ. பிரேமிக பாவுக ஹிருதய விஹாரஹ.
எப்பொழுதும் பாவுகர்கள் பிரேமிகர்கள் அவளுடைய ஹிருதயத்தில் ஒரு காலும் பிரியாமல் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ராமன் பாவுகர்கள் பிரேமிகள் ஹிருதயத்தில் தான் எப்போதுமே இருக்காளே. அது மட்டும் இல்லை, முன்ன பின்ன தெரியாதவன், யார் யாரெல்லாமோ ரோடுல போறவன், கடாமுடான்னு இருக்கிறவன், ரசிக்க தெரியாதவனை கூட அவன் உள்ளத்தை கூட பட்டுன்னு தன் பக்கமாக திருப்பிடுவாராம். பதிக்க மகாஜன சித்த சோரஹாயா. மகாஜனம்னா என்ன அர்த்தம்னா மகாகணம் பொருந்தியவான்னு அர்த்தம். மகாகணம் பொருந்தியவான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தன்னோட சித்தத்தை ஒரு காலும் ராமர்கிட்ட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவான்னு அர்த்தம். அப்படி இருக்கிறவாளை கூட, அதாவது சித்தத்தை அள்ளி தரவாளோட சித்தத்தை எடுத்துக்கிறார் அப்படின்னு சோர பதம், சோர சப்தம் இங்கே தேவையில்லை. பின்ன என்ன சொல்றார் அப்படின்னா, ராமன் இருக்கானே, இந்த குழந்தை விஸ்வாமித்திர பின்னாடி போறானே, இவன் பெரிய கள்வன். பதிக மகாஜன, கொடுக்க மாட்டேன் உள்ளத்தை அப்படின்னு இருக்கிறவாளுடைய உள்ளத்தை கூட சித்த சோரஹாயா அபகரிச்சு விடுவான். அது மாதிரியான குழந்தை, அது மாதிரியான ராமன். அதனால போறவா வரவா அவளுக்கு ஆயிரம் காரியம் இருக்கு. ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸு, ஏதோ கவலை, அதோட போறவா. அப்படி போறவா கூட, எதையோ நினச்சிட்டு போறவா கூட ஒரு க்ஷணம் அப்படி நின்று இந்த குழந்தை யாரு என்று ராமனை பார்த்துட்டு போற மாதிரியா ராமனுடைய திருமேனி சௌந்தரியம் இருக்கு என்றால், அந்த குழந்தைய தபசு பண்ணி இங்கே அழைச்சிண்டு வந்த விஸ்வாமித்திரரை பற்றி கேட்கணுமா, விஸ்வாமித்திரருடைய பெருமையை கேட்கணுமான்னு. அருண நயன ஊர பாகு விஷாலா நீல ஜலஜ தனு ஷியாம தமாலா கட்டிப்பட்ட பீத கசேம்பர பாதா ருச்சிர சாப சாயக தோ ஹாதா ராம லக்ஷ்மண தோ பாயி விஸ்வாமித்ர மகாநிதி பாயி பிரபு பிரம்மண்ய தேவ மே ஜானா. பகவானை அரூபமாக நிர்குணமாக இருக்கிற பகவானை பிடிக்க முடியாது, ஒரு ஆலம்பனம் வேணுங்கிறா இல்லையா? அப்படிதான் தூக்கத்துக்கும் சுவாபம்னு பேர் இதுக்கு. நிர்குணமாக ஆயிடுறது, கிட்டத்தட்ட நிர்குணமாக ஆயிடுறது. கொஞ்சம் பிரகிருதி பாக்கி இருக்குது இல்லைங்கள, அதனால தான் அடுத்த நாளைக்கு எழுந்துக்கிறோம்.
கிட்டத்தட்ட நிர்குணமாகறதுனால தான் ஸ்வம் அபிதி சுவாபம் அப்படின்னு பேர் இதுக்கு. அதுக்கு போகிறது சும்மா போக முடியாது. அது போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது குழந்தைகளுக்கு கதை சொல்லிகிட்டே இருந்த காதில் அதை கேட்டுகிட்டே இருக்கும் பொழுது அது மட்டும் ஏதோ இமேஜின் பண்ணிக்கும். ஆமாம், குழந்தைகளுக்கெல்லாம் அதனால தான் கதை சொல்லி தூங்க பண்ணுறது. கதை சொல்லி தூங்க பண்ணுறதுக்கு ஆற்றுல வயசானவா வேணும். அந்த காலத்தில் அவள்லாம் தூங்க பண்ணுவா, அவள் மாட்டும் சொல்லிகிட்டே போவா கதைகள். அதுவும் மகாபாரதம் எடுத்துன்னு சாப்டர் சாப்டராக சொல்லுவாள். இன்றைக்கி ஒரு அத்தியாயம், அடுத்த நாளைக்கு ஒரு அத்தியாயம். அவள் பாட்டிகள் அத்தனையும் தெரியும், பாரதம் முழுக்க தெரியும், ராமாயணம் முழுக்க தெரியும். சாப்டர் சாப்டராக சொல்லுவாள். அதனால என்ன ஆச்சுன்னா விளையாட்டாக அந்த குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே சகஜமாக ராமாயணம் பாரதம்லாம் அத்துப்படியாக இருக்கும், அத்துப்படியாக இருக்கும். பாட்டிகிட்ட கேட்டது பெட் டைம் ஸ்டோரிஸ் அப்படின்னு பேர் அதுக்கு. அதெல்லாம் கேட்டு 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 தேட்டையாக நமக்கு பாகவதம் பாரதம் ராமாயணம் எல்லாம் வந்துடும். அது ஒரு சம்ஸ்காரம். இன்றைக்கி குழந்தைகளுக்கு மாதிரி பாட்டி தாத்தாலாம் இல்லை, எல்லாரும் விருத்தாசிரமத்தில் இருக்கா. அப்படிங்கும்போது குழந்தைகள் என்ன பண்ணும், ராத்திரி தூங்குறதுக்கு கையில் இதை வச்சுட்டுருக்கு, வச்சுட்டு அது அது ஏதோ அதில் உள்ள நாமரூபங்களில் ஒரு ஆலம்பனம், அதில் அப்படியே தூங்கி போயிடலான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கு. எல்லாம் கஷ்டப்படுறது எல்லாம். விஷயத்துக்கு வரேன். குழந்தைகளுக்கு கதை சொல்கிறதுங்கிறது விஸ்வாமித்திரர் ராமனுக்கு சொல்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு ராமனுக்கு அழகான கதைகள்லாம் சொல்கிறாளாம். யார் கதை என்ன? ராமன் கதையை தான். நானா திவ்ய கதானுவர்ணனமிஷேணைவஸ்தவம் தே விபோ. ராமன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு, ஆஹா புண்ணிய ஸ்லோகர்களோட கதை, சகர சக்கரவர்த்தி கதை, பகீரதன் கதையெல்லாம் வருது, இவாள்லாம் என்னுடைய மூதாதையர்கள், அவா கதையெல்லாம் சொல்கிறார். அதுக்கப்புறம் அவதார கதைகள்லாம் சொல்கிறார், வாமனாவதாரம் சொல்கிறார். அப்புறம் பகவானுடைய பாத தீர்த்தத்தினுடைய கதை சொல்கிறார், அமிர்த மதனம் சொல்கிறார். பக்தி ஸ்ரத்தையோட ராமன் கேட்குறான். விஸ்வாமித்திரர் ஏன் சொல்கிறாருன்னா, ஏன்பா எல்லாம் உன் கதை தான்ப்பா, உன் பாத தீர்த்த மகிமை தான் சொல்கிறேன், உன்னோட பூர்வ அவதாரங்கள் தான் வாமனாவதாரமோ அமிர்த மதனத்தில் உள்ள கூர்மாவதாரமோ மோகினி அவதாரமோ எல்லாம் ஓம் பூர்வ கதை தான் என்ற பாவத்தில் நேர குழந்தைய ஸ்தோத்திரம் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா குருஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கார். நேர ஸ்தோத்திரம் பண்ண முடியாதுங்கிறதுனால ராமரை அடிக்கடி கூப்பிட்டு, ராமா கதை சொல்கிறேன் கேளு என்று சொல்லி ராமனுடைய பூர்வ அவதார கதைகள்லாமே சொல்கிறார். அதுதான் இங்கே அப்படி சொல்லி சொல்லி ஸ்தோத்திரமும் பண்ணுறார், ராத்திரி டோலோத்சவமும் பண்ணுறார். தசரத நிருபசூனு சத்தமாபியாம் திருணசயனே அனுச்சிதே சகோஷிதாபியாம் குஷிகசுதவச்சஹ அனுலாலிதாபியாம் க்ஷணமிவ சா விபபௌ விபாவரீச்சே.
அனுச்சிதே சகோஷிதாபியாம், இப்படி ஒரு திருணசயனம் விரிச்சுட்டாரே, இது ராமருக்கு அனுச்சிதமாச்சே என்று சுயம் வால்மீகியே அங்கலாய்க்கிறார். எப்போதும் யாரோ சுமந்திரர் அங்கலாய்ப்பார், அவ அங்கலாய்ப்பார், வால்மீகி திடீர்னு அங்கலாய்க்கும், அது வால்மீகி பாணி இல்லை. இங்கே என்னத்துக்கு வால்மீகியே அங்கலாய்க்கிறார் அப்படின்னு திருணசயனே அனுச்சிதே சகோஷிதாபியாம், அந்த அளவுக்கு அவர் மனசுக்கு தாங்கலையாம். இப்படி கொண்டு வந்து புல்லு படுக்கையில் போட்டாரே ராமலக்ஷ்மணாலேன்னு. அதுக்கு சமாதானம் என்னன்னா, ராமனுக்கு படுக்க புல்லு படுக்கையா இல்லையாங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது, ஹிருதயம் சுத்தமாக இருக்காங்கிறது தான் முக்கியம். ஹிருதயத்தில் பிரேம இருக்கா, பிரேமையோட கூட நாம் எந்த சயனம் கல்பிச்சாலும் அதுக்கு வந்துடுவான் ராமன். ராமன் தாங்கிறதுல எந்த குழந்தைக்குமே இந்த குழந்தைக்கு அம்மா காட்டுற பிரேமை தான் முக்கியமே தவிர, எங்கேயோ ஒரு அந்த அம்மா ஏழை அம்மாவாக கூட இருப்பா, கொசுக்கடியில் எங்கேயாவது உட்காந்துட்டு இருப்பா சாக்கடை பக்கத்தில். அந்த அம்மாவை விட்டு குழந்தைய பிரிச்சுன்னு வந்து எங்கேயாவது ஜம்முன்னு ஒரு பெட்டில் போடுங்கோ, தூங்காது. ஏன்னா அதை விட வாத்சல்யம் தான் முக்கியம் என்று இருக்கும் பொழுது ராமனுக்கு விஸ்வாமித்திரர் பண்ணுற லாலனை கௌசல்யை விட்டு அழைச்சி வந்துட்டார் இல்லையா, குறையில்லாமல் பார்த்துக்கிறாராம். குஷிக சுதவச்சோனுலாலிதாபியாம், ஒரு க்ஷணத்தில் அந்த ராத்திரி பொழுது போயிடுத்து. க்ஷணமிவசான்னு ஒரு வாக்கியம், சுகமிவசான்னு ஒரு பாட்டம், ரெண்டு பாட்டம். ஏன்னா சுகமான காலம்தான் க்ஷணமாகவும் போகும். சுகமாக போச்சு, க்ஷணமாக போச்சு. யாருக்கு க்ஷணமாக போச்சு அந்த ராத்திரி? யாருக்கு சுகமாக போச்சு? விஸ்வாமித்திரருக்கு க்ஷணமாகவும் சுகமாகவும் போச்சு. ராமனை லாலனை பண்ற சுகம் விஸ்வாமித்திரருக்கு தான் இல்லை, அந்த லாலனையை வாங்கிக்கக்கூடிய ராமலக்ஷ்மணாளுக்கும் ஒரு க்ஷணமாகவும் ஒரு சுகமாகவும் அந்த ராத்திரி பொழுது போச்சு. ராமலக்ஷ்மணாளுக்கு தான் இல்லை, இந்த ராத்திரி தேவின்னு ஒருத்தி இருக்காளே, அவள் விஸ்வாமித்திரர் லாலனை பண்ற அழகை பார்க்கறா, ராமலக்ஷ்மணாளுடைய முகாரவிந்தத்தை பார்க்கறா. அதில் ஒரு க்ஷணமாக போயிடுத்து ராத்திரி பொழுது. யாருக்கு? ராத்திரிக்கே. அதுக்குள்ள சந்தியாகாலம் வர ஆரம்பிச்சுடுத்து. ராத்திரி தேவியை பார்த்து, நீ நகருமா, என் காலம் வந்துடுத்து ராமனை பார்க்கறது, நீ தான் தினம் பார்த்துட்டு இருக்கியே, நான் இன்னைக்கு தானே பார்க்குறேன். ஏன்னா அந்த இருட்டு உள்ளேயே நுழைய முடியாதான். கௌசல்யா பவனத்தில் ராம்லல்லாவை சயனிக்க வச்சிருப்பா இல்லையா, அங்கே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுடுவா, ராத்திரியால் உள்ளேயே போக முடியாது. இங்கே தான் நான் வந்து ராமனை நன்னா பார்க்குறேன், நீ சித்த வெயிட் பண்ணு, அப்புறம் நான் விலகிக்கிறேன்னு இந்த ராத்திரி தேவி சொல்கிறாளாம். இல்லை இல்லை, இது ராமனை பார்க்க வேண்டிய காலம், எனக்கு பார்க்க வேண்டிய காலம், நான் வரதான் வருவேன்னு சந்தியா காலம் வருவாளாம். பூர்வா சந்தியா பிரவர்த்ததே கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலே கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். கௌசல்யா சுப்ரஜா ராமா. விஸ்வாமித்திரர் தான் இந்த சுப்ரபாதம் பாடுறார். இன்னைக்கு எல்லா கோவிலையும் இந்த ஸ்லோகம் சொல்லி தான் திருப்பள்ளி எழுச்சி நடக்கிறது. முதல் முதல்ல இந்த சுப்ரபாதம் விஸ்வாமித்திரர் பண்ணது. டோலோத்சவம் பண்ணார், அடுத்து சுப்ரபாதம் பண்ணுறார். கௌசல்யா சுப்ரஜா ராமா, கௌசல்யின் திருக்குமரா, சந்தியாகாலம் வந்துட்டுருக்கு, நரசார்தூலா எழுந்துப்பாய், உத்திஷ்ட நரசார்தூலா. என்ன போய் எழுப்புறிய, எதுக்கு எழுப்புறேன்னா கர்த்தவியம் தெய்வமான்ஹிகம், மேலே சந்தியாவந்தனம் பண்ணணும், சந்தியாவந்தனம் பண்ணணும் அப்படின்னு எழுப்புறார். சந்தியாவந்தனம் பெருமாளுக்கே உண்டா? நமக்கு தானே சந்தியாவந்தனம். பெருமாளுக்கு சந்தியாவந்தனம் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு இவர் நியாமகரா இவர் என்று கேட்டால் பெருமாளுக்கு கிடையாது. பெருமாளை ஆராதிக்கிறதுக்கு நம்ம சந்தியாவந்தனம் பண்ணணும். பெருமாள் யாரை ஆராதிக்கிறது? பெருமாள் கிடையாது தான் சந்தியாவந்தனம். இருந்தாலும் விஸ்வாமித்திரரும் கர்த்தவியம் தெய்வமான்ஹிகம்ங்கிறார். நம்மளும் ராமர்கிட்ட வந்து நின்று தினம் கர்த்தவியம் தெய்வமான்ஹிகம் என்றா அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. அவர் பெருமாளாவே இருந்தாலும் நரசார்தூலா, இங்கேயோ நரோத்தமனாதானே வந்திருக்கார், நரசிரேஷ்டனாதானே வந்திருக்கார். அதாவது நரசிரேஷ்டன்னா என்ன அர்த்தம்னா, மனுஷியாளுக்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழறதுக்காக வந்திருக்கார். வாழ கற்றுக் கொடுக்கிற தெய்வம் ராமருங்கிறது. அதனாலேயே அவருக்கு சந்தியாவந்தனம் பண்ணாட்டி பாபம் அப்படிலாம் எதுவும் இல்லைன்னாலுமே லோகத்துக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக சந்தியாவந்தனம் கனத்த ஸ்ரத்தையாக பண்ணுவாராம். அப்படி இருக்கிறதுனால நரசார்தூலா உத்திஷ்ட நரசார்தூலா. பெருமாளுக்கு யஜ்ஞோபவீதெல்லாம் போட்டிருக்கோம். யஜ்ஞோபவீதம் எதுக்கு போட்டுக்கிறது? ஸ்ரௌதஸ்மார்த்த கர்மானுஷ்டானத்துக்காக யஜ்ஞோபவீதம் அப்படின்னு தானே சொல்கிறோம். சங்கல்பமே அப்படி தானே. அவருக்கு என்ன சந்தியாவந்தனம் உண்டா, உபாசனம் உண்டா பெருமாளுக்கு? அவருக்கு எதுக்கா யஜ்ஞோபவீதம் அப்படின்னு ஒரு விசாரம் பண்ணுவா ஆகமத்தில். அதுக்கு பதில் என்ன என்றால் அலங்காரத்துக்காக, அலங்காரத்துக்காக யஜ்ஞோபவீதம் அப்படின்னு சொல்லுவா. எந்த தெய்வத்துக்குமே அலங்காரத்துக்காக யஜ்ஞோபவீதம் சாத்திர வழக்கம். ஆனால் நம்ம தெய்வத்துக்கு தான் நிஜமாவே அனுஷ்டானத்துக்காக யஜ்ஞோபவீதம் சாத்தலாமா. ஆமாம், ரொம்ப அழகு அது. ராமச்சந்திர பிரபுக்கு தான் நன்னா தாராளமாக ராமர் சன்னதியில் வந்து நின்னுண்டு வாயை திறந்து கர்த்தவியம் தெய்வ மான்ஹிகம். மானச பூஜையிலையும் அப்படி தான் வரும். Guru கர்ம நித்தியம். ராம மானச பூஜா இருக்கு இல்லையா, யஜ்ஞோபவீதம் கொடுக்குறே ராமா, அதை சாத்திண்டு அனுஷ்டானத்தை செய், விஸ்வாமித்திர மாதிரி சொல்கிறா. Guru கர்ம நித்தியம் அப்படின்னு, கர்த்தவியம் தெய்வமான்ஹிகம்.
சந்தியாவந்தனத்தை பண்ணுப்பாராமான்னு எழுப்புறாரே அழகா விஸ்வாமித்திரர். என்ன அழகு இது! அவதார புருஷா எல்லாமே ராமனா இருக்கட்டும், கண்ணனாவே இருக்கட்டும். கண்ணன் இன்னுமே ராமரை விட அதிகமாக தன்னுடைய பகவத்துவத்தை காட்டிக்கிறவன். ஆனால் அவனே சாயங்காலம் ஆச்சோ இல்லையோ ஹஸ்தினாபுரத்துக்கு போக வேண்டிய தேரை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி விருகஸ்தலம்ங்கிற இடத்துல சந்தியாவந்தனம் பண்ணுறான் அப்படின்னு வருது. அப்படிலாம் இருந்திருக்கா. ராமச்சந்திரனையும் அப்படி அழகாக எழுப்புறார் விஸ்வாமித்திரர். ராமர் எழுந்துண்டு அனுஷ்டானம் அதை ஸ்நானம் பண்ணி சந்தியாவந்தனம் பண்ணுறார். இன்னொன்றும் தெரிய வருது இதில் என்னென்ன, பாடசாலை வாத்தியார் அப்படின்னே ஏதோ வேதம் மட்டும் சொல்லித்தரவர் என்று இல்லாதபடிக்கு காலவேளை ஆச்சோ இல்லையோ தூங்கிட்டு இருந்தால் பசங்களை எழுப்புறது, எழுப்பி அவன் சந்தியாவந்தனம் பண்ணுறானான்னு பார்க்கறது, எல்லாத்துலேயும் அந்த வாத்தியார் இருக்கார் அப்படிங்கிறத இங்கே விஸ்வாமித்திரர் காட்டுறார். ரொம்ப அழகு. காலவேளையில் எழுந்துண்டு அனுஷ்டானம் பண்ணி சஜ்ஜமாயிட்டார் ராமர். இந்த ராமலக்ஷ்மணால அழைச்சிண்டு விஸ்வாமித்திரர் மேலே போகிறார். சரயுவை கடந்து போகிறார். சரயுவில் பெரிய சப்தம் கேட்கறது. இது என்ன சப்தம் என்று ராமர் கேட்க, இது சரயு கங்கையை நோக்கி எப்படி ஓடுகிறாள், சரயு கங்கா சங்கமம், அதை பற்றிலாம் விஸ்வாமித்திரர் சொல்கிறார். அப்புறம் சரயுவை கடந்து அவர்கள் நேர ஒரு காட்டுக்குள்ளே பிரவேசிக்கிறா. அந்த காடு பயங்கரமான காடாக இருக்கு. இது என்ன காடுன்னு ராமர் கேட்க, இங்கே தான்ப்பா தாடகா என்று ஒரு அரக்கி இருக்கா. ஒரு அருமையான ஜனபதம் இங்கே இருந்தது. மலதம்னு ஒரு ஜனபதம். கரூஷம், கரூஷம் கேள்விப்பட்டிருக்கேளா? பவுண்டரக வாசுதேவன் ஊர் அந்த கரூஷம். கரூஷம்னு ஒரு ஜனபதம், மலதம்னு ஒரு ஜனபதம். இந்த ரெண்டு ஜனபதங்கள் இங்கே தான் இருந்தது, இப்பயும் இருக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஜனங்களெல்லாம் கொடுமைப்படுத்திண்டு ஒரு டெரரிஸ்ட் தாட்டகா என்று பெயர். அவ வந்ததுலேருந்து ஜனங்கள் எல்லாரும் கஷ்டப்படுறா. பெரிய எக்ஸோடஸ் நடக்கிறது. இங்கேருந்து நிறைய ஜனங்கள் இங்கேருந்து வெளியில் போயிட்டா, குடி பெயர்த்துட்டா, வெளியில் போயிட்டா. அப்படி கஷ்டப்பட்டுன்னு இருக்கா தாடகையினால. இன்னும் சில பேர்கள் இங்கே இருந்துட்டு இருந்தாலும் கஷ்டப்படுறாங்க. பார், இது ஒரு அழகான ஜனபதம், இன்னைக்கு பார்த்தான்னா ஒரே காடு மாதிரி தெரிகிறது என்றெல்லாம் விஸ்வாமித்திரர் சொல்கிறார். இப்பேற்பட்ட தாடகையை நீதாம்பா வதம் பண்ணி லோகத்துக்கு அபயம் கொடுக்கணும் என்று சொல்கிறார். ராமருக்கோ தயக்கமாக இருக்கு. ஏன் தயக்கமாக இருக்குன்னா, அவள் ஒரு பெண்மணியாக இருக்காளேங்கிற தயக்கம். விஸ்வாமித்திரர் சொன்னார், நஹிதே ஸ்திரீ வதகிருதே கிருணா காரியா நரோத்தமா சாதுர்வர்ணிய ஹிதார்த்தாய கர்த்தவ்யம் ராஜசூனுனா நிருசம்சமநிருசம்சம் வா பிரஜாரக்ஷண காரணாத் பாதகம் வா சதோஷம் வா கர்த்தவ்யம் ரக்ஷதா சதா.
ஒரு இருக்கிறதுனால நீ கவலைப்படாதப்பா. டெரரிஸ்டுகளில் ஆம்பளையா இருந்தான்னா பொம்மநாட்டி அதிகமாக தெரியலையே, ஸ்திரீகளை வதம் பண்ணக்கூடாதுன்னு சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கா. எப்பேற்பட்ட ஒரு வாக்கியம் இது. அவள் ஏன் சொல்லியிருக்கா அப்படின்னா, அவளுக்கு ஸ்திரீகள் வந்து வதம் பண்ணுற அளவுக்கான அபராதம் எதுவும் செய்ய மாட்டா, அவள் செய்வாங்கிறதே அவள் கல்பனைக்கே வரல. சாஸ்திரம் எழுதினவாளுக்கு ஸ்திரீகள் வந்து வதம் பண்ணுற அளவுக்கான அபராதம் செய்வாங்கிற ஒரு கல்பனைக்கே வரல. ஆனால் இங்கே ஒத்தி இவ இருந்துட்டு இருக்கிறவாளெல்லாம் உபதிரவப்படுத்திண்டு கஷ்டப்படுத்திண்டு பல பேர்களை கொன்று குவிச்சுட்டு இருக்கான்னு இவளை சமாப்தி பண்ணி தான் ஆகணும் என்று விஸ்வாமித்திரர் சொல்கிறார். இதை கேட்ட உடனே ராமர் சொன்னார், நீங்கள் சொன்னாலே எனக்கு போகிறோம். பிதுர்வச்சன நிர்தேசாத் பிதுர்வச்சன கௌரவாத் வச்சனம் கௌசிகஸ்யேதி கர்த்தவ்யம் அவிசங்கயா அனுசிஷ்டோஸ்மி அயோத்தியாயாம் Guru மத்தியே மகாத்மனஹாகா பித்ரா தசரதேனாஹம் நாவக்ஞேயம் ஹி தத்வச்சஹாகா. எல்லா பெரியோர்களுக்கும் மத்தியிலே என்ன உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கார் அப்பா. அப்போ உங்க வாக்க நான் மீறறதாவது? அப்பாவுனுடைய வாக்கியத்துக்குன்னு ஒரு கௌரவம் உண்டு. அப்பா எப்போ உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கிறாரோ அவசியம் நீங்க சொல்றதை நான் கேட்கணும் என்று சொல்லி நான் கயிறை மேலே ஏற்றி ஒரு தட்டு தட்டினார். இடி முழங்குறது போல அந்த சப்தம் 8 திசைகளையும் வியாபிக்க அதை கேட்டுட்டு தாடக ஆத்திரப்பட்டுண்டு பயங்கரமாக கோரமாக கர்ஜனை பண்ணிட்டு வரா. இப்படி வரும் ஏதோ ராமரை கலப்பி விட்டாரே தவிர விஸ்வாமித்திரர் பட்டுன்னு வாத்சல்யம் வந்துருத்து ராமர் மேலே விஸ்வாமித்திரருக்கு. ராமருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு உள்ளூர ஒரு பயம் வந்துருத்து விஸ்வாமித்திரருக்கு. அதனால என்ன பண்ணார் அப்படின்னா, தாடக பயங்கரமாக கர்ஜனை பண்ணி வரும்பொழுதே எழுத்தாப்புல விஸ்வாமித்திரர் நின்று சொஸ்தி ராகவையோ ரஸ்து ஜெயம் சாப்பியபாஷத்தை, ராமருக்கு மங்களாசாசனம் செய்கிறாராம், சொஸ்தி சொல்றாராம். எப்படின்னு ஜெய ஸ்ரீராம் ஜெயம் சைவாபியபாஷத் அப்படின்னு கத்துறாராம் விஸ்வாமித்திரரே. ஸ்ரீராம ஜெயம் ஜெய ஸ்ரீராம் அப்படின்னு கத்துறார். அதை பார்த்த உடனே இப்படி பார்க்குறா, இவர் யாரு, அவன் வில்ல வச்சு நிற்கிறான் தம்பி, இவர் ஒரு தாத்தா அங்கே நிற்கிறாரே அப்படின்னு தாடகைக்கு விஸ்வாமித்திரர் மேலே கோபம் வந்தது. கையில் ஒரு பெரிய பாறையை எடுத்துன்னு விஸ்வாமித்திரர் தலையில போட வரா. உடனே ராமர் தன்னுடைய ஒரே பானத்தினால அந்த பாறையை பொடி பொடியாக ஆக்கினார். தாடகைக்கும் ராமருக்கும் ஆச்சரியமான யுத்தம் நடக்கிறது. யுத்தமாவது யுத்தம் நடக்கிறது. சாயங்கால வேளை வந்துடுத்து. விஸ்வாமித்திரருக்கு இப்பயும் வாத்சல்யம். ராமரை பார்த்து சொன்னார், ராமா சாயங்காலத்துக்குள்ளே முடிச்சுடுப்பா, ராத்திரி ஆயிடுத்துனா அவளுக்கு பலம் ஜாஸ்தி ஆயிடும் என்று சொல்றார் விஸ்வாமித்திரர். உடனே வதம் பண்ணணும்னா ஒரே பானம் தான், ஒகபானம். அவருக்கு ஏதோ லீலையாக விளையாடின்னு இருக்கணும்னு எவ்வளோ பானம் வேணால் போடுவார். சம்ஹாரம் பண்ணணும்னா ஒரு பானம் தான். அந்த ஒரு பானத்தை எடுத்தார். சொல்லொக்கும் கடியவேகச் சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறுத்தினாள் மேல் விடுத்தலும் வைரக்குன்ற தல்லொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புல்லர்க்கும் நல்லோர் சொன்ன பொருளென போயிற்று அன்றே.
கரிய செம்மலான ராமபிரான், ராமன் கரிய வண்ணம், அருமையான சொல் கரிய செம்மல். தாடகையும் கருப்பு தான், ராமனும் கருப்பு தான். இந்த கருப்புலேயே ஒரு வித்தியாசம் காட்டுறார் கம்பன். இவர் நீருண்ட மேகம் போல கருப்பு, அவளோட கருப்பு வேற, பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த தாடகை கிளம்பி வராங்கும் பொழுது சொல்லுக்கு ஈடான வேகம் கொண்ட சுடுசரம், சுடுசரம் பானம், அந்த பானத்தை எடுத்தார் ராமர். சொல் எவ்வளவு வேகமாக இருக்குமோ, இப்போ நான் சொன்ன உடனே உங்கள் காதில் விழுறது இல்லையா? நான் சொன்னதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து உங்கள் காதில் விழுந்தது உடனே அப்படின்னு நேள் அப்படின்னு இல்லாதபடிக்கு இன்றைக்கே இப்பயே உங்கள் காதில் விழறாம சொல் ஒக்கும் கடிய வேகச் சுடுசரம் கரிய செம்மல். அதுலேயும் என்னென்ன சொல், நல்ல சொல், சான்றோர்களுடைய சொல், அது துஷ்டர்கள் காதில் விழுந்ததுன்னா எந்த காது, இந்த காதுக்கு எழுத்தாப்புல தானே இந்த காது இருக்கு, அதனால உள்ளேயே இறங்காம அது இந்த காது வழியாக உள்ளே போயிட்டு இந்த காது வழியாக வெளியில் வந்துடுறது இல்லையா? அது மாதிரி இந்த ராம பானமும் தாடகையினுடைய நெஞ்சில் தங்காமல் தங்கறதுக்குன்னு பாக்கியம் பண்ணியிருக்கணும். வாலி வட்சசி பாதிதா, பின்னாடி வாலி நெஞ்சில் தங்க போகிறது. தாடகைக்கு என்ன பண்ணி கொடுத்து நெஞ்சில் போய் குத்தி முதுகு வழியாக வெளிப்பட்டு திரும்பி வந்து ராமருடைய அம்புரா துணியிலேயே விழுந்தது. எப்படி சாதுக்களுடைய சொல்லானது தீயோர்களுடைய காதில் விழுந்ததுன்னா மனசுக்குள்ளே இறங்காம இன்னொரு காது வழியாக வெளியில் வர்றதோ அது மாதிரின்னார் கம்பன். இது மாதிரி மலையாக இருக்கக்கூடிய தாடகை அப்படியே தடையல்னு கீழே விழுந்தா. விழுந்ததுக்கு அப்புறம் அந்த திசைகள்லாம் தெளிவாக ஆச்சு, எல்லாரும் க்ஷேமமாக ஆனார்கள். அந்த இடமே நன்னா இருக்கு. விஸ்வாமித்திரர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அன்னைக்கு ராத்திரி அங்கே விஸ்ராந்தி எடுத்துண்டார். மறுநாள் கால வேளையில் விஸ்வாமித்திரர் ராமருக்கு எல்லா அஸ்திரசஸ்திரங்களையும் உபதேசம் பண்ணுறார். தேவாள்லாம் ராமர் பண்ண காரியத்தை பார்த்து சந்தோஷிச்சு தங்களை ராமருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணும்னு விஸ்வாமித்திரத்துல கேட்டுண்டார். அப்படி கேட்டுன்றதுனால இவர் அஸ்திரசஸ்திரங்களை கொடுக்கிறார் என்று ஆறுது. அஸ்திரசஸ்திரங்களை கொடுக்குறாருன்னா மந்திரங்களை கொடுக்குறாருன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. மந்திரங்கள் தான் அஸ்திரசஸ்திரங்கள், மந்திரங்கள் தான் தேவாள். மந்திரத்தில் அத்தனையும் இருக்கு, மந்திரத்தில் அத்தனையும் அடக்கம். தேவாள் அப்படின்னா என்ன? மீமாம்சையில் பார்த்தேன்னா தேவாள்னா என்னென்ன மந்திரமே தேவன்தான். இந்திரன் அப்படின்னா இந்திரம்போ விஸ்வ தஸ்பரி ஹவாமஹே ஜனேபியா அப்படின்னா இந்த மந்திரமே இந்திரன் தான். வருணன் அப்படின்னா வருணனுக்கான மந்திரமே வருணன் தான். அந்த மந்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மந்திரங்களை ராமனுக்கு உபதேசம் பண்ணா. இந்த மந்திரங்களை அக்ஷரத்துக்கு லட்சம்னு ஜபிச்சு அல்லது அக்ஷரத்துக்கு கோடின்னு ஜபிச்சு, இதுக்கு தான் ஸ்புடம் போடுறதுன்னு பேர். ஒரு மந்திரத்தை எடுத்துக்கிறது, கோடிக்கணக்காக ஜபிக்கிறது, ஸ்புடம் போடுறது, அது மூலமாக அந்த மந்திரத்திலேருந்தே மந்திரத்தினுடைய தெய்வம் பிரத்யட்சமாயிடும்.
என்கிறது தான் தேவதா சாட்சாத்காரத்துக்கான முறை. முதல்ல ஆச்சாரியனிடத்துல உபதேசம், அப்புறம் உட்காந்துட்டு கோடிக்கணக்காக ஜபம் பண்ணணும். யாருக்கு? நம்மளுக்கு, ராமருக்கு இல்லை. ராமருக்கு இல்லை. ராமருக்கெல்லாம் ஒரு வியாஜம் தான் உபதேசங்கிறது. விஸ்வாமித்திரர் உபதேசிக்க மாத்திரத்தில் அத்தனை தேவாலும் ராமருக்கு பிரத்யட்சமாயிட்டாளாம். ஊச்சுச்ச முதிதாஹா சர்வே ராமம் பிராஞ்சலயஸ்ததா இமேஸ்ம பரமோதாராஹ கிங்கராஸ்தவ ராகவா. ஊச்சுச்சேகே, தெய்வம் நமக்கு எழுத்தாப்புல வந்து நின்னாலும் நிற்கும், ஆனால் நம்மளோட பேசாது, வெறும் தரிசனம் மாத்திரம். இவ்வளோ தூரம் மந்திரங்களை சொல்லியும் கூட தரிசனம்தான் இருக்கும். ராமரை பொறுத்தவரைக்கும் என்னாச்சுன்னு ஊச்சுச்சே பேசவும் பேசித்தான், கடனேன்னு வந்து நிற்கும். இவன் இவ்வளோ மந்திரங்களை சொல்லி தொலைச்சானே, வேற வழி இல்லை, வந்து நிற்கணும். ஹிரண்யகசிபு இழுத்தாப்புல பிரம்மா வந்து நின்னா மாதிரி அப்படி வந்து நிற்காம முதிதாக சந்தோஷமா வந்து நின்னாளாம் தேவாள்லாம். அப்படி வந்து நிற்கிறாளே, அபயமுத்திரையை காட்டி பேசுவாளாம். இங்கே ராமர்கிட்ட பேசும்போது எப்படி பேசுகிறாளாம்? ராமம் பிராஞ்சலயா ததா, அஞ்சலி பண்ணிட்டு பேசினா. தேவர்கள்லாம் அஞ்சலி பண்ணிட்டு ராமனுக்கு எழுத்தாப்புல வந்துவிட்டா. வந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்பா. ஆனால் ராமர் இடத்துல வந்து என்ன கேட்டாலாம்? உங்களுக்கு என்ன கைங்கரியம் பண்ணணும்னு கேட்டாலாம். இமேஸ்ம பரமோதாராஹா கிங்கராஹா தவராகவா.